வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஶ்ரீஅன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். ஸ்ரீ அன்னையின் அன்பர்களுக்கு நடந்த அனுபவங்களை நாம் பார்க்கலாம். ஒரு அன்பர், அவருக்கு பக்கவாத நோய். அந்த நோயினால் அவர் ரொம்பவே கஷ்டப்படுறாரு. அவர் ஶ்ரீஅன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரின் உண்மையான பக்தர். ஶ்ரீஅன்னை ஸ்ரீ பகவான் மீது அவங்களுக்கு உண்மையான பக்தி நம்பிக்கை இருந்தது. பக்கவாதம் தனக்கு வந்திருக்கு, அந்த நோய் வந்திருக்குன்ட்டு அவங்க கவலைப்பட்டதே கிடையாது. பிரார்த்தனை மட்டும் ஶ்ரீஅன்னை ஸ்ரீ பகவானிடம் செய்து கொண்டு வந்தார்கள். கண்டிப்பாக எனக்கு பக்கவாதம் சரியாயிடும் என்ற நம்பிக்கை உறுதி அவங்க அந்த அன்பரிடம் இருந்தது, முழுமையாக இருந்தது. அதனால் அந்த அன்பர் தினைக்கும் ஶ்ரீஅன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர்கிட்ட ஒரு ஊதுபத்தி ஏற்றி மலர்கள் தன்னால் இயன்ற மலர்களை வைத்து பிரார்த்தனை செஞ்சுட்டு வந்தாங்க. இப்படி இருக்க ஒரு நாள் இரவு வெளியே சென்று வீடு திரும்பும் பொழுது அவர் வீட்டருகே ரொம்ப கூட்டம், மனிதர்கள் நிறைய பேர் நின்றுட்டு இருந்தாங்க. ஒரே பரபரப்பாக இருந்தது. விஷயம் என்ன என்று விசாரித்த போது, நான் குறிப்பிட்ட குடும்பத் தலைவர் வீட்டில் நெசவு தொழில் செய்வதற்கு உள்ள தறியில் போடப்பட்டிருந்த எலக்ட்ரிக் பம்ப் ஒன்று பியூஸ் ஆகிவிட்டதால் அதனை மாற்றி புது பல்பு போட முயற்சி செஞ்சிருக்காரு. அதனை மாற்றி புது பல்பு போட முயன்றிருக்கின்றார். அப்பொழுது அவருக்கு ஷாக் அடிச்சிருச்சு. மூச்சடைத்து அவர் கீழே விழுந்துடுறாரு. வீட்டில் இருந்தவர்கள் கூச்சல் போட்டவுடன் ரொம்ப கூட்டம் கூடிடுத்தோம் அவங்க வீட்டு வாசலில். தண்ணீரை அவர் முகத்தில் தெளித்து மூச்சை தெளிவித்தன. அதாவது மூச்சடைச்சி நின்றுட்டார், உடம்புல ஒன்றும் இல்லை. தண்ணி தெளித்தாங்க. அவர் எந்தவித பாதிப்பும் இன்றி எழுந்து உட்காந்துக்கிட்டார். அவர் ஒரு புது பிறவியை எடுத்திருக்காரு என்று கூற வேண்டும். அங்கே இருக்கிற மக்கள் எல்லாம் அதை அரசல் புரசலாக பேசுகிறாங்க. பிழைத்து வந்தது பெரும் புண்ணியம், மறுபிறவி எடுத்து வந்திருக்காரு அப்படி என்று. ஸ்ரீ அன்னையின் கருணை வெளிப்பாடே குடும்பத்தின் துயரத்தை தீர்த்து விட்டது. அந்த குடும்பத்தை சேர்ந்தவர்கள் ஸ்ரீ அன்னையின் பக்தர்கள், அன்பர்கள். அவங்க எப்போவுமே அவங்க வீட்டில் ஸ்ரீ அன்னை படத்தை வச்சு ஸ்ரீ பகவான் அரவிந்தர் படத்தை வச்சுட்டு அவங்க வணங்கிட்டு வழிபட்டுட்டு வந்திருக்காங்க.
ஷாக் அடித்து தூக்கி போட்ட குடும்பத் தலைவரை எந்தவித ஆபத்தும் இல்லாமல் ஶ்ரீஅன்னை அந்த குடும்பத் தலைவரை காப்பாற்றினாங்க. இதே தான் பக்கவாதம் வந்த அந்த அன்பர் நம்பிக்கையோடு பிரார்த்தனை செஞ்சுட்டே வந்தார். நம்பிக்கை ஒரு பக்கம் இருந்தாலும் டாக்டரோட அட்வைஸ் கேட்டுட்டு அவங்க சொல்கிற மாத்திரை மருந்துங்கள்லாம் எடுத்துக்கிட்டு இருந்தார். இறைவனிடம் உள்ள நம்பிக்கை ஒன்று, அதோடு சேர்ந்து அவர் மாத்திரை மருந்து எடுத்துக்கிட்டாரு. இதனால் பக்கவாத நோயிலிருந்து படிப்படியாக அதிலிருந்து மீண்டு வந்தார். அவருடைய நம்பிக்கை, அவருடைய நோய் குணமாக ஶ்ரீ அன்னையின் அருள், ஸ்ரீ பகவான் அரவிந்தரோட அருள். அந்த நம்பிக்கை இல்லைன்னா அவர் மாத்திரை மருந்து சாப்பிட்டாலும் பிரயோஜனம் கிடையாது. அவருக்கு அலாதி நம்பிக்கை, எப்படியும் ஶ்ரீ அன்னை நம்ம நோயை குணப்படுத்திடுவாங்க. அந்த நோய் வந்தது கூட அவருக்கு கவலை இல்லை. தன் நம்பிக்கை இருக்கிறதுனால மனிதராக பிறந்தால் நோய் வருவது இயல்பு தானே. அந்த நோயிலிருந்து ஶ்ரீ அன்னை எப்படி நம்ம காப்பாற்றுவாங்கன்ற திடமான நம்பிக்கை அவரை காப்பாற்றியது. இப்படி தான் ஒவ்வொரு தருணத்திலும் ஶ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரும் ஒவ்வொரு தருணத்திலும் ஒவ்வொரு உயிர்கள் அன்பர்களை காப்பாற்றியிருக்காங்க. எனக்கு நடந்த நிகழ்வு ஒன்று ஏற்கனவே நான் பதிவிட்டிருந்தேன். என் கணவர் திடீர்னு மயக்கமடைந்து மூச்சடைத்து நின்று விட்டார். அப்போது எனக்கு என்ன செய்வதென்று தெரியாது. சின்ன சிறு குழந்தைங்க. ஶ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரை நான் முழு மூச்சாக கும்பிட்டுட்டு இருப்பேன், வழிபாடு செஞ்சுட்டு இருப்பேன். சதா நேரமும் அவங்களை பற்றி சிந்தனை தான். என் கணவருக்கு திடீர்னு நைட்டு எழுந்திரிச்சு தண்ணி குடிச்சிட்டு வர டைமில் மயக்கம் போட்டு விழுந்துட்டார். அந்த ஒரு கணம், அம்மா தாயே ஶ்ரீ அன்னையே காப்பாற்றி கொடுங்க, என் கணவருக்கு எப்படி ஆயிடுத்தேம்மா அப்படின்னு ஒரு குரல் என் உள்ளத்திலிருந்து வந்தது. நான் கூட குறிப்பிட்டிருந்தேன், என்னுடைய மகள் போய் அவளும் சின்ன குழந்தை, அப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக நடக்க பழகிறா. என்ன நினைத்தாலோ என் குரல் கேட்டு எழுந்திரிச்சு இறங்கி வந்தவ நேராக பாத்ரூமில் போய் ஜக்கில் தண்ணி எடுத்து அவங்க அப்பாவுக்கு தெளிக்கும்படி எனக்கு அவ சொல்கிறான், சைகையில் சொல்கிறான். பேச்சு சரியாக என் குழந்தைக்கு முழுமையாக வரல. அப்போ அப்போ தான் நடைப்பயிற்சி கொஞ்சம் கொஞ்சம் நடக்க ஆரம்பிக்கிறான். பேசுவது புரியும் அவளால், அது உடனே பேச முடியாது. தத்தி தித்தி தித்தி பேசுவாங்க குழந்தைங்க, அந்த மாதிரி தான் தித்தி தித்தி பேசணும். அம்மா அப்பா தண்ணி தெளின்றதை அவ சைகையில் காமிக்கிறான். நான் புரிந்து அந்த பதற்றத்தில் எனக்கு செய்வதை அறியாமல் தண்ணி எடுத்து அவர் மீது தெளித்தேன். கண் விழித்து எனக்கு என்ன ஆயிட்டு, நான் ஏன் எல்லாரும் என்னை சுற்றி இருக்கிறீங்க, நான் நல்லா தானே இருக்கிறேன்னு சொல்லி நான் எப்படி கீழே வந்தேன்னு சொல்லிட்டு அவருக்கு ஒன்றுமே நடந்தது தெரியலை. என் கண்களிலிருந்து மலமலன்று தண்ணி. ஶ்ரீஅன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தருக்கு மனதார கோடான கோடி நன்றியை தெரிவிச்சுக்கிட்டேன். இந்த மாதிரி தான் அன்பர்களுக்கோட பதற்றமான சூழ்நிலை கூட நம்ம வந்து அழைத்தோம்னா நமக்கு என்ன செய்ய வேண்டும் என்று அவங்க உணர்த்துவார்கள். அந்த சின்ன குழந்தை மூலமாக எனக்கு ஶ்ரீஅன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் உணர்த்துனாங்க. இல்லைன்னா நான் அப்படியே இருந்திருப்பேன். அதுதான் இந்த கதையிலிருந்து உங்களுக்கு என்ன தெரியுது? இது கதை இல்லை, உண்மை சம்பவம். எனக்கு நடந்த சம்பவம் உங்களுடன் பகிர்ந்திருக்கின்றேன். அதே மாதிரி வாதம் நோய் வந்து ஒரு அன்பர் வந்து உண்மையான தனக்கு நடந்த சம்பவத்தை தான் அவர் வந்து மற்ற அன்பர்கள் தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு அவர் வந்து கடிதமாக வெளியிட்டார். அந்த கடிதத்தெல்லாம் சேர்த்து வைத்து அவங்க வந்து நூலாக வெளியிடுறாங்க. ஸ்ரீ கர்மயோகி ஐயா வந்து நிறைய அன்பர்களுடைய கடிதத்தை நூல்களாக வெளியிட்டிருக்கின்றார். அதிலிருந்து தான் நம்ம இந்த பதிவுகளை பார்த்தோம். உண்மை சம்பவம் உங்களுக்கு இப்போ புரிஞ்சிருக்கும். ஶ்ரீஅன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் எந்த சூழ்நிலையிலும் நாம் எங்கிருந்து அழைத்தாலும் ஓடி வந்து நம்மை அரவணைத்து நம்மளை காப்பாற்றுவார்கள் என்று. இந்த பதிவை நான் இத்துடன் முடிச்சுக்கிறேங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அன்பர்களுடைய நம்பிக்கையான பிரார்த்தனை, உண்மையான பிரார்த்தனை கண்டிப்பாக கைகூடும். ஶ்ரீஅன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களில் உங்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் நான் சமர்ப்பணம் பண்ணுறேன். நன்றி.